கர்த்தருடைய பிள்ளை யாவருக்கும் இந்த மாதத்திலையும் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு ஆசீர்வாதமான மாதம். அது 1ஆம் தேதியிலே நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை அநேக அமை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நமக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். யோவான் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், நான் உங்களை திக்கற்றவனாக விடேன், உங்களிடத்தில் வருவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே அவர் இல்லாமல் நாம் ஒன்றும் செய்ய முடியாது. நாம் எதிர்பார்க்கிறோம், கர்த்தர் வந்தால் கர்த்தரிடத்தில் நான் ஜெபித்த என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருக்கும். அவரை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அது சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். கிறிஸ்துவோடு நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்போம். ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவருடைய ஜனத்தை பிரித்து எடுத்துக்கொள்ள மணவாளன் இயேசு வரப்போகிறார். நாம் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் கிறிஸ்து இயேசு இந்த மாதத்திலே நமக்கொரு ஆயத்தப்படுத்த நம்மளை அவர் ஒரு எச்சரிப்பின் செய்தியாக மாத்திரமல்ல, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அதை நாம் எதிர்பார்ப்போம். நன்மைகளை எதிர்பார்ப்பது ரொம்ப நல்லது. நாம் ஜெபத்தில் நம்ம எதெல்லாம் கேட்டிருப்போம், இந்த மாதம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமான நன்மையா நடக்காதா, கைகூடி வராதா, என் ஜெபத்துக்கு பதில் வருமா என்று நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, நீங்கள் நானும் வாஞ்சையோடு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஒரு நாள் நான் பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆவலம் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். அதான் அவருடைய நம்பிக்கை, நம்முடைய நம்பிக்கை. காரணம், அவரை நாம் சந்திக்க போகிறோம். நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக பார்க்கும் ஒரு நாள் அது சீக்கிரமாக இருக்கிறது. சீஷர்களை பார்த்து அதைத்தான் சொன்னார், நான் அது சீக்கிரமாக வரப்போகிறேன் என்று சொன்னவர் போனவர் இதோ சீக்கிரமாக வருவார் என்று தேவதூதர்கள் தன்னுடைய நம்பியிருந்த சீஷர்களை பார்த்து சொன்னார். உங்களிடத்திலும் இன்றைக்கும் அதே வார்த்தை தான் சொல்லுகிறார், நான் உங்களை திக்கற்றனா விடேன், திரும்ப நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். எதிர்பார்ப்போம். நம்ம கடைசி காலகட்டங்களே வருகை குறித்து நம்ம ஒரு ஆவல் இருக்கட்டும், நம்பிக்கை இருக்கட்டும். எது பணங்காசு வந்தோ வரலையோ, ஆண்டு அதில் நம்ம குறையில்லாமல் நம்ம நடத்துவார், அதுக்கு சந்தேகமே இல்லை.
ஆண்டவர் ஆகாயத்தின் பறவைகளை கவனித்துப்பார் என்று சொன்னவர், அவைகளுக்கும் ஆண்டவர் உணவு அதை போஷிக்க பண்ணுகிறார். நிச்சயமாக நம்மளையும் ஆண்டவர் அற்புதமாக நடத்துவார். முதலாவது வேண்டிய ராஜ்யத்தை தேடுங்க, அப்போ இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்னவர் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அற்புதமாக நடத்துவார். சீக்கிரமாக எதிர்பார்ப்போம், ஜெபத்திலே தரித்திருப்போம், நம்ம வாழ்க்கையை தகுதிப்படுத்திக் கொள்வோம். இன்றைக்கு 1ஆம் தேதியாக இருந்தாலும் நாளை தினத்திலே கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு நாள். தேவ சமூகத்திலே ஆயத்தத்தோடு தேவ பலிபீடத்திலே நாம் கடந்து போவோம். தொடர்ந்து ஆண்டவரை எதிர்பார்த்து கொண்டிருப்போம். சபையாக, குடும்பமாக தேவனுடைய ராஜ்யத்துக்கு அப்பாவோடு முகமுகமாக காணுகிற ஒரு இடத்தை நாம் தரிசிக்க போகிறோம். அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம குடும்பத்தை ஆயத்தப்படுத்துவோம். ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் வழி நடத்துவோம். சபையில் மந்தைகளாக நாம் நிரப்புவோம்.